ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இது லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1-14 முடிய. அக்காலத்தில் அகஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சீரியா நாட்டில் குரோனி என்பவர் ஆளுநராய் இருந்த பொழுது முதன் முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபரான யோசேப்பும் தமக்கு மனம் ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயில் உள்ள நாசரேத் இருந்த ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கு இருந்த பொழுது மரியாவுக்கு பேறு காலம் வந்தது. மரியா தன் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டிலில் கிடத்தினர். அப்பொழுது அந்த பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது அவருடைய ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவரிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டிலில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Christmas.
இந்த கிறிஸ்துமஸ் என்ற ஒரு விழா நமக்கெல்லாம் தேவையா? தேவையா? உங்களை தான் கேட்கிறேன். கிறிஸ்துமஸ் என்ற விழா நமக்கெல்லாம் தேவையா? எதுக்காக தேவை? எதுக்காக? எதுக்கு? இது ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமா அல்லது ஒரு அனுபவத்தின் அடையாளமா? மகிழ்ச்சியா? ஒரு வெறும் மகிழ்ச்சி தானா? மகிழ்ச்சினா நீங்க ஏன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, நகை, டெக்கரேஷன் இதோட முடிஞ்சிடும். இது முடிஞ்சு போனோன்னா எல்லாரும் வீட்டில் கேக்கு வெட்டி சாப்பிடுவீங்க. நாளைக்கு மட்டன் சிக்கன் எடுத்து சாப்பிடுவீங்க. இது வந்து ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோதான். ஆனால் மகிழ்ச்சியோடு கூடிய ஒரு அனுபவம் தேவை. அதுதான் இறை அனுபவம். இந்த அனுபவம் தான் இந்த ஆலயத்தில் நடப்பது. வெளியில இருக்கிறதெல்லாம் மகிழ்ச்சி, உள்ள வரும்போது அது நமக்கு அனுபவம். அந்த அனுபவம் தான் ஒரு மகிழ்ச்சியாக மாற வேண்டும். எனக்கு மகிழ்ச்சி வருதுன்னா யாராவது என் சொந்தக்காரங்க வராங்க, அல்லது எனக்கு பிடித்தவர் வருகிறார்கள், எனக்கு அன்பானவர் வருகிறார்கள், என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது நடக்குது, அதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது எனக்கு ஒரு அனுபவம். அதுதான் இறை அனுபவம் அல்லது பிறர் அனுபவம். அல்லது நான் யாருக்காவது உதவி செய்கிறேன், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறேன், உடை கொடுக்கிறேன், என்னால் ஒருவர் பயனடைகிறார்கள் என்றால் அப்போது எனக்கு மகிழ்ச்சி. வெறுமனே நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் கஷ்டப்படுத்துறது மகிழ்ச்சியா இல்லை. இன்றைய நாளில் நாம் பார்க்கிறோம், இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை காணுகிறார்கள். இந்த காரொளி அல்லது இருள் சூழ்ந்த பகுதி அப்படி என்றால் அந்த பழைய ஏற்பாட்டில் பார்க்கிற போது இந்த மக்கள் மிக ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள், ஒரு வழிகாட்டி இல்லாமல் இருக்கிறார்கள், எங்கே போவதென்ற ஒரு நிலைப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள். அவைதான் அவர்கள் இருள் சூழ்ந்த பகுதியில், அது காரிருளில் அவர்கள் மூழ்கி இருக்கிறார்கள். இருட்டா இருக்குது, எனக்கு வழி தெரியாது, எப்படி போறது, எங்க போறது, என்ன செய்யறது என்பது தெரியாது. ஆகவேதான் அந்த மக்களுக்கு காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை காணுகிறார்கள். பழைய ஏற்பாட்டை பார்க்கிறோம். அந்த இஸ்ரேல் மக்கள் அங்கே எகிப்திலிருந்து அழைத்து வருகிற போது அங்கே பலவிதமான நெருக்கடிகளோடு வருகிறார்கள், துன்பத்தோடு வருகிறார்கள். எப்படி எங்களுக்கு வழிகாட்ட போகிறார்கள், யார் வழிகாட்ட போகிறார்கள், நாங்கள் எப்படி செல்ல போகிறோம்? அப்போதுதான் அவர்களுக்கு மோயிசன் அங்கே வழிகாட்டுகிறார். பாலைவனத்தில் நடக்க வைக்கிறார், செங்கடலை நடக்க வைக்கிறார், அந்த இறை அனுபவத்தை பெற்றுக் கொடுக்கிறார், உணவை கொடுக்கிறார், தண்ணீரை கொடுக்கின்றார், உறைவிடத்தை கொடுக்கிறார், ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார்.
ஆனால் அதே மக்கள் பாவம் செய்கிறார்கள், அங்கே நாடு கடத்தப்படுகிறார்கள், பல இடங்கள் அடிமையாக இருக்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு இருண்டு போன ஒரு வாழ்க்கை. அவைதான் பார்க்கிறோம் முதல் வாசகத்திலே. இந்த காரில் நடந்த மக்கள் பேரொளியை காணுகிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு நிலையான ஒரு வீடு இல்லை. அவைதான் பார்க்கிறோம். நிழல் சூழ்ந்த நாட்டில் குடியிருப்போரின் சுடர் ஒளி உதித்தது. ஆண்டவரே அந்த இனத்தாரை பலுகி பெருகச் செய்தார், அவர்கள் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினார். அறுவடை நாளில் மகிழ்வது போல உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்கிறார்கள். இந்த அகமகிழ்ச்சி என்பது அதை பார்க்கிறோம். அவர்கள் தேவையான பொருட்களை எல்லாம் கொடுக்கிறார். அவங்க யாரும் திருடல, கொள்ளடிக்கல. மாறாக அவர்கள் ஒரு நாட்டின் மீது படையெடுக்கிறார்கள். அந்த நாட்டின் மீது இருக்கின்ற வெற்றியை கொண்டு வருகிறார்கள். அவர்கள் இந்த பொருட்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அதன் மூலமாக அறுவடையின் மகிழ்ச்சியை பெறுகிறார்கள். எவ்வாறு ஒரு விவசாயி அல்லது ஒரு பண்ணையார் தன்னுடைய நிலத்திலே விளைச்சல் எடுக்கிறார், விளைக்கின்றார். அந்த அறுவடை வருகிற போது மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றார். இதை நான் விதைத்ததுக்கு எனக்கு இறைவன் பலன் கொடுத்திருக்கிறார். இதுதான் அறுவடையின் மகிழ்ச்சி. அவர் சோம்பேறியாக இல்லை, சோம்பி திரியவில்லை, மற்றவர்களை ஏமாற்றவில்லை, உழைக்கின்றார்கள். இந்த உழைத்ததன் பயனை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அதுதான் மகிழ்ச்சி. அதுதான் நான் சொன்னேன், நாம் மற்றவர் கொடுக்கின்ற போது அல்லது மற்றவரிடம் நாம் பெறுகின்ற போது கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சி என்று பார்க்கிறோம். அதே நேரத்தில் அடுத்ததாக சொல்கிறார், அவர்கள் சுமையை இருந்த நுகத்தை நீர் உடைத்தெறிந்தீர், அவர்கள் தோள்களில் புண்ணாக்கிய அடிமைத்தனத்தை தகர்த்து போட்டீர், அவர்களை ஒடுக்குனோரின் செங்கோலை ஒடித்தெறிந்தீர். இது ஒரு அடிமை நிலை. இதோ நான் அடிமையாக இருக்கிறேன், இனி எனக்கு வாழ்வு இல்லை, என் வாழ்விலே சாவு இருக்கிறது. அவை அடிமைப்பட்டு இருக்கிறார்கள், நோய்பட்டு இருக்கிறார்கள், அடிமையாக மக்களை எல்லாம் அழைத்து போகிறார்கள், விடுபட்டவர்கள் தனிமையில் இருக்கிறார்கள், முதியவர்களாக இருக்கிறார்கள், எதையும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஆகவேதான் பார்க்கிறோம், சாம்பல் நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். அவை எனக்கென்று ஒரு உத்தரவாதம் இல்லை, எனக்கென்று ஒரு நிலையான வாழ்க்கை இல்லை. அவைதான் பார்க்கிறோம், அவர்கள் ஒரு அடிமையை போல வாழ்வதை பார்க்கிறோம். அப்போதான் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்படுகிறது. இதோ நீங்கள் உங்கள் நம்பிக்கையில் உறுதியாக இருந்தால் உங்களுக்கு இது கிடைக்கும் என்று சொல்லி, ஏனெனில் ஒரு குழந்தை நமக்காக பிறந்துள்ளார், அவர் ஒரு ஆண் மகவு நமக்கு தரப்பட்டுள்ளது, ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும், அவர் திருப்பெயர் வியத்தகு ஆலோசகர். முதல்ல பார்த்தோம், காரில் நடந்து வந்த மக்கள் அங்கே வழிகாட்டிகள் இல்லாமல் இருக்கிறார்கள், ஒரு தலைவன் இல்லாமல் இருக்கிறார்கள், எப்படி போவது எப்படி வாழ்வது இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே பார்க்கிறோம், ஒரு நல்ல ஆலோசகர், ஒரு நல்ல வழிகாட்டி கிடைக்கின்றார். ஒரு வழிகாட்டி இருக்கின்ற போது அந்த மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறது. இதுதான் எங்களுடைய இலக்கு, இதுதான் எங்களுடைய வாழ்வு, இப்படிதான் வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். அதுதான் நல்ல ஒரு ஆலோசகர். அதைதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை பார்க்கிறோம்.
அவர் ஞானஸ்நானம் பெற்ற பிறகு அங்கே மலைப்பொருள் நிகழ்வுகளை பார்க்கிறோம். நீங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்றார். அவைதான் பார்க்கிறோம், நல்ல ஒரு ஆலோசகர், நல்ல ஒரு வழிகாட்டி. நீங்கள் விண்ணகத்தை அடைய வேண்டும் என்றால் இப்படியெல்லாம் வாழ வேண்டும், இவர்களையெல்லாம் மன்னிக்க வேண்டும், இவர்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நீங்கள் வாழ்கிற போது நீங்கள் அந்த விண்ணகத்தை அடைவீர்கள் என்று நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார். அதே போன்று பார்க்கிறோம், ஆண்டவர் என்றென்றும் உள்ள தந்தை, வலிமை மிகு இறைவன். ஆண்டவர் வலிமையாக இருக்கிறார். இதற்கு முன்பாக பார்க்கிறோம், அந்த மக்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள், எந்த விதமான உரிமையும் இல்லாமல் இருக்கிறார்கள், எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே பார்க்கிறோம், ஒரு வலிமை மிகு அரசராக, வலிமை மிகு ஒரு நபராக இருக்கிறார். வலிமை என்பது பாதுகாப்பது. எவ்வாறு ஒரு குடும்பத்தை ஒரு தந்தையானவர் பாதுகாக்கிறார், உணவு கொடுக்கிறார், உடை கொடுக்கிறார், எல்லா விதங்களிலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார். அதுதான் அந்த வலிமை என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக என்றென்றும் உள்ள தந்தையாக இருக்கிறார். தந்தை என்பவர் பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும், எல்லா நிலையிலும் உடன் இருக்கின்றவராக இருக்கிறவர் தான் தந்தை. அவைதான் பார்க்கிறோம், அந்த மக்களுக்கு அவர் ஒரு தந்தையாக இருக்கிறார். இன்று உங்களுக்கும் எனக்கும் தந்தையாக இருக்கிறார், உணவு கொடுக்கிறார். திருப்பலியிலே பார்க்கிறோம், தன் உடலை கொடுக்கிறார், ரத்தத்தை கொடுக்கிறார், இறை வார்த்தையை கொடுக்கிறார், அன்பை கொடுக்கிறார். அவைதான் நாம் பார்க்கிறோம், அவர் தந்தை என்று நாம் அழைக்கின்றோம். அதே நேரத்தில் அடுத்ததாக பார்க்கிறோம், அமைதியின் அரசர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய இந்த பிறந்த காலத்தை பார்க்கிறோம். அநேக போர்கள், சண்டைகள், அமைதி இல்லை, குழப்பங்கள் இருக்கிறது, பிடிவாதங்கள் இருக்கிறது. இன்றைய நாட்களில் பார்க்கிறோம், அரசர்கள் ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுக்கிறார்கள். இந்த போரின் விளைவாக யார் பாதிக்கப்படுகிறார்கள்? பெண்மணிகள், குழந்தைகள். பல குழந்தைகள் அனாதையாக இருக்கிறார்கள். பல பெற்றோர்கள் குழந்தை இழந்து போயிருக்கிறார்கள். இன்று அண்மையில் நடந்து கொண்டிருக்கிற உக்ரைன் போரிலே பார்க்கிறோம், ரஷ்யா போரிலே பார்க்கிறோம். எத்தனை மக்கள் அங்கே தம்முடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் அமைதியின்மை, அதிகார போக்கு. அதை தான் இங்கே பார்க்கிறோம். ஆண்டவர் அதை தான் எண்பிக்கிறார். எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்றார். இந்த முதல் வாசகத்தை பார்க்கிறோம், எவ்வாறு மெசியா இறைவாக்கினர் முன் குறித்த அந்த இறை வார்த்தைகள் நற்செய்தியில் அங்கே முழுமை அடைகின்றது. நம்ம திருத்தந்தை அவர்கள் தனது மறைவுரையிலே இவ்வாறு சொல்கிறார், வெறுமையான கைகள் என்ற ஒரு நிகழ்வை சொல்கிறார். அந்த இடையர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்ற இறை செய்தி அறிவிக்கப்படுகிறது. இந்த செய்தியை கேட்ட அந்த இடையர்கள் மிகவும் ஆரவாரத்தோடு புறப்படுகிறார்கள். இதோ குழந்தை இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார், மெசியா பிறந்திருக்கிறார், அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் புறப்படுகிறார்கள்.
அவ்வாறு போகின்ற போது இடையர்கள் காட்டிலே இருக்கிறார்கள். அவனிடம் இருக்கின்ற ஒரு சில பொருட்களை எடுத்துக் கொள்கிறார்கள். ஒருவர் ஒரு ஆட்டுக்குட்டி எடுக்கிறார், ஒருவர் ஒரு லாந்த விளக்கை எடுத்துக்கொள்கிறார், ஒருவர் கைத்தடியை எடுத்துக்கொள்கிறார், ஒருவர் விறகு கட்டைகளை எடுத்துக்கொள்கிறார், ஒருவர் ஆட்டினுடைய பாலை எடுத்துக்கொள்கிறார், இன்னொரு ஆட்டினுடைய ரோமத்தை எடுத்துக்கொள்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொருளை எடுத்துக்கொண்டு அங்கே குழந்தை இயேசுவை பார்க்க ஆர்வமாக ஓடுகிறார்கள். ஒரு சிலர் பழங்களையும் இலைகளையும் காய்களையும் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். எல்லாருக்கும் ஒவ்வொரு பொருள் கிடைச்சிருது. கடைசியா ஒரே ஒரு ஆயனுக்கு, ஒரு சின்ன ஒரு பையனுக்கு எதுவுமே கையில கிடைக்கல. அவனும் அந்த கூட்டத்தோடு கூட்டமாக போகிறான். எல்லாரும் வரிசையா ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே அன்னை மரியாளும் சூசையப்பரும் அந்த பொருட்களை வாங்குகிறார்கள். ஒவ்வொரு பொருளாக வாங்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பொருளை வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதே நேரத்தில் குழந்தை இயேசுவை கையில வச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பார்க்குறாங்க. சுத்தி முத்தி பார்க்கும்போது ஒரே ஒரு இளைஞன், ஒரே ஒரு சிறுவன் அங்கே நின்று கொண்டிருக்கிறான். வெறுமையாக, வருத்தத்தோடு, மனக்கலக்கத்தோடு. எல்லாரும் போறாங்க, நான் மட்டும் இப்படி நிற்கிறேனே. அப்போது அன்னை மரியாள் அவனை அழைக்கிறார்கள், இங்கே வா, இந்த பரிசு பொருட்கள்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை, அங்கங்கே வைக்கணும், உள்ள போகணும் வரணும், இந்த குழந்தையை கொஞ்ச நேரம் கையில வைத்திரு. அந்த குழந்தையை கையில் வாங்கியவுடன் அவன் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறான். வெறுமையாக வந்தான், நிறைவாக சென்றான். இதுதான் கிறிஸ்துமஸ். அந்த மனிதன், அந்த இளைஞன், அந்த சிறுவன் வறுமையோடு வந்தான், ஏழ்மையாக வந்தான், கஷ்டத்தோடு வந்தான், மன குழப்பத்தோடு வந்தான். ஆனால் அந்த குழந்தை இயேசுவை கையில் பெற்றவுடன் இந்த பரிசு பொருட்கள்லாம் மேலான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றான். அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எந்த மனையில் வந்திருக்கிறோம். குழந்தை இயேசு உள்ளத்தில் பிறக்க வேண்டும் என்றால் நான் வெறுமையாக இருக்க வேண்டும். எந்த விதமான உள்ளுணர்வுகளோடும், எந்த விதமான காழ்ப்புணர்வோடும், எந்த விதமான பகை உணர்வோடும் இருந்தால் குழந்தை இயேசு என்னிடம் வரமாட்டார். அதே நேரத்தில் ஏக்கத்தோடு இருக்க வேண்டும். இறைவன் என் மத்தியிலே வர வேண்டும், இறைவன் உள்ளத்திலே வர வேண்டும், என் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று அந்த ஏக்கத்தோடு இருந்தால் அந்த ஏக்கத்தின் அடையாளமாக அவன் அந்த குழந்தை இயேசுவை தன் உள்ளத்திலே, தன் இல்லத்திலும் கரங்களிலும் ஏந்தியவனாக இருக்கிறான். இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே, அதைதான் இன்றைய நற்செய்தி, இந்த விழாவானது நமக்கு எடுத்துரைக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும், அதைதான் பார்க்கிறோம். விவிலியத்திலே இன்றைய நாளிலே சொல்கின்ற வார்த்தை, அந்த இளைஞர்கள், அந்த இடையர்கள் காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். தங்கள் இடையெல்லாம் அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த செய்தி யாருக்கு கொடுக்கப்படுகிறது? தூங்கிக்கிட்டு இருந்தவங்க இல்லை, சோம்பேறிகளுக்கு அல்ல.
வேண்டாம் வெறுப்போடு இருக்கிறவங்களுக்கு அல்ல, தங்களுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் பார்க்கிறோம், நம்முடைய கிறிஸ்துவ நிகழ்வுகள் எல்லாம் இரவில் நடக்கிறது. எல்லா மக்களும் தூங்கிட்டு இருக்கிறாங்க, நாம் மட்டும்தான் விழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நாம் மட்டும்தான் முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி என்றால் நாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். இந்த செய்தியானது யாருக்கு கொடுக்கப்படுகிறது? தயார் நிலையில் இருக்கிறவர்கள். அதுதான் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம். பாஸ்கா திருவிழாவானது இந்த இரவுல நடக்கிறது. கடவுள் சொல்கிறார், இப்போது உன்னை கடந்து போக இருக்கிறார், நீ விழிப்போடு ஜெபித்துக் கொண்டிரு, அப்போது உன்னுடைய குடும்பம் காப்பாற்றப்படும். நம்முடைய வாழ்வில் அந்த விழிப்போடு இருக்கிறோமா? என்னுடைய அன்றாட கடமைகளை சரிவர செய்து கொண்டிருக்கிறேனா? எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளில் நான் சரியாக நடக்கின்றேனா? அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டிரு. பவுலடியார் சொல்வார், எந்த விதமான பிரதிபலனையும் பார்க்காமல் உன் கட்டளையும் உன் கடமைகளையும் உன் வாழ்வையும் நடத்து என்று சொல்கிறார். அது நம்முடைய வாழ்விலே அந்த ஒரு கடமையை செய்து கொண்டிருக்கிறோமா? அப்போதுதான் இடையர்களைப் போல நமக்கு இறை செய்தி கொடுக்கப்படும். இந்த இறை செய்தியை பெற்று நாம் இறைவனை கண்டடைய முடியும். அதே நேரத்தில் அடுத்ததாக பார்க்கிறோம், ஒரு தீவன தொட்டி என்று பார்க்கிறோம். இந்த தீவன தொட்டி என்பது எதன் அடையாளம்? இந்த தீவன தொட்டி என்பது நமக்கு அருகாமையில் இருக்கிறது, நெருக்கத்தை உண்டு பண்ணுகிறது. அந்த மாட்டிற்கும் அல்லது ஆட்டிற்கும் ஒரு நெருக்கத்தை உண்டு பண்ணுகிறது அந்த உணவு, அதுதான் தீவன தொட்டி. அதை தான் பார்க்கிறோம். கடவுள் நமக்கு நெருங்கி வருகிறார் உணவின் வழியாக, உடனிருப்பின் வழியாக நாம் அருகாமையில் வருகிறார். அவை அந்த ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் பெறுகின்ற நாம் அவரோடு இணைந்து இருக்கிறோமா? அந்த நெருக்கத்தை உணர்கிறோமா? இதோ இறைவன் என்னோடு நெருங்கி வந்திருக்கிறார், இறைவன் என்னோடு இணைந்து என்னோடு வாழ வந்திருக்கிறார், அவரோடு நான் இணைந்து சொல்கிறேனா? அதே நேரத்தில் இறைவன் மீது நாம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கிறேனா? அந்த நம்பிக்கை என்பது ஆண்டவர் மீது கொண்டிருக்கின்ற பற்றை காட்டுகின்றது, ஆண்டவர் மீது அன்பை காட்டுகின்றது, ஆண்டவர் மீது இருக்கின்ற ஆர்வத்தை காட்டுகின்றது. அந்த ஆர்வத்தோடு நாம் இருந்தால்தான் பிறந்த குழந்தை இயேசுவான் நமக்கு நெருங்கி வருவார், அண்மையில் வருவார். இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே, இந்த நாளில் பார்க்கிறோம் எவ்வாறு அவர்கள் வாழ்வானது எப்படி இருந்தது. தீவன தொட்டியில் கிடந்திருப்பதை காண்பீர்கள். இதுதான் உங்களுக்கு ஒரு அடையாளம் என்று சொல்லப்படுகிறது. அந்த அடையாளம் எதை குறிக்கிறது? ஆண்டவர் நம்மோடு உடன் இருக்கிறார், ஆண்டவர் நம்மோடு உடன் பயணிக்கிறார், ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார் என்பதை காண்பிக்கிறது. இடையில் என்பவர்கள் சாதாரண மனிதர்கள். இங்கே பார்க்கிறோம், அகஸ்துஸ் சீசர் பேரரசின் காலத்திலே மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டது என்று கூறுகிறோம். கணக்கெடுப்பு என்பது எல்லாருக்கும் உரியது, ஒரு சிலருக்கு மட்டுமல்ல. ஆனால் இங்கே பார்க்கிறோம், இந்த இடையர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள்.
இடையர்கள் அவர்கள் தம்முடைய வாழ்விலிருந்து ஒரு அந்நியப்படுத்தப்படுகிறார்கள். ஒரு மனிதனாக இருப்பதற்கு தகுதியற்றவர் என்ற ஒரு எண்ணத்தை இங்கே நமக்கு வெளிப்படுத்துகிறது. அவைதான் பார்க்கிறோம், அவர்கள் அந்த கணக்கெடுப்பு இடையிலே அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை. அப்படி என்றால் அவர்கள் ஒரு மனிதனாக கருதப்படவில்லை, ஒரு சாதாரண ஒரு அடிமைகளாக, ஆடுகளாக அவர்கள் சித்தரிக்கப்படுகிறார்கள். அவைதான் பெயர்கள் கூட இல்லை. இவ்வளவு பெரிய செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் எவ்வளவு பெரிய ஒரு அடக்குமுறையில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவைதான் பார்க்கிறோம், அவர்கள் எந்த விதமான உரிமையும் இல்லை, கடமையும் இல்லை. ஆகவேதான் அவர்கள் நாடோடிகளாக இருக்கிறார்கள். மக்களோடு மக்களாக வாழ்வதற்கு தகுதியற்றவர்களாக ஒரு கிடையை காத்துக்கொண்டு காடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை பார்க்க ஒதுக்குப்புறமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை ஆண்டவர் தேடி போகிறார். அவைதான் பார்க்கிறோம், இந்த அலங்காரத்தில் அல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை, மாறாக சாதாரண ஒரு நிலையில் தான் பிறக்கிறார். சாதாரண ஒரு குடிசையிலே பிறக்கிறார், சாதாரண மக்களிடத்திலே பிறக்கிறார். ஒரு தீவன தொட்டியில் பிறக்கிற போது அவர் எல்லா மக்களையும் தன்பால் ஈர்த்துக் கொள்கிறார். இதோ நான் ஒரு நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒரு இனத்திற்கு மட்டுமல்ல, ஒரு குலத்திற்கு மட்டுமல்ல, நான் உலக மக்கள் அனைவருக்குமே நான் கடவுள் என்பதை எண்பிக்கிறார். ஏன் அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு உயர்வு என்றால் அவர் தன்னை கொடுக்கிறார், உணவாக கொடுக்கிறார். இதைதான் காந்தியடிகள் ஒரு முறை சொல்லுகின்றார்கள், கடவுள் என்பவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்றால் ஒரு ரொட்டி துண்டாக இருக்க வேண்டும், கடவுள் என்பவர் உணவாக இருக்க வேண்டும், அப்போதுதான் அவர் கடவுள். அதைதான் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்விலே ஒவ்வொரு தருணங்களிலும் அதை எண்பிக்கிறார். நானே வானின்று இறங்கி வந்த உணவு, இந்த உணவை உண்கிறவன் என்னமே வாழ்வான் என்று சொல்கிறார். நான் உணவாக வந்திருக்கிறேன். அதே போலதான் பார்க்கிறோம், ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். 5 அப்பங்களை 5000 பேருக்கு கொடுக்கிறார். 4 அப்பங்களை அவர் 4000 பேருக்கு கொடுக்கிறார். அவ்வாறு கொடுக்கிற போது அங்கே அனைவரும் நிறைவடைகிறார்கள். அதே வேளையில் நம்மையும் அவ்வாறு வாழ அழைக்கின்றார். அவைதான் சீடர்களை பார்த்து சொல்கிறார், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். இதோ நான் உணவாக வந்திருக்கிறேன், உணவாக கொடுத்திருக்கிறேன், நீங்கள் உணவாக மாற வேண்டும், நீங்கள் உணவு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அது நீங்களும் நானும் அதில் நமக்கு ஒரு பங்கு இருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் நான் பிறருக்கு உதவி செய்கிறேனா? பிறருக்கு உதவி செய்கிற போதுதான் நான் அந்த ஆண்டவருடைய பிள்ளை, இந்த குழந்தை இயேசு என் உள்ளத்திலே பிறந்திருக்கிறார், என் இல்லத்திலே பிறந்திருக்கிறார், நான் போகிற போது நிறைவாக போக வேண்டும் என்றால் நான் உதவி செய்ய வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும்.
அவ்வாறு உதவி செய்தால் மட்டும்தான் குழந்தை இயேசு நமது ஊரிலும் சரி, நமது பங்கிலும் சரி, குடும்பத்திலும் சரி, எல்லா இடங்களிலும் பிறப்பார். எங்கெல்லாம் உதவிக்கரம் நீட்டுகிறோமோ, எங்கெல்லாம் உதவி செய்கிறோமோ, எங்கெல்லாம் மக்களுக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றோமோ அங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து பிறந்து கொண்டே இருக்கிறார். அவ்வாறு இல்லை என்றால் இது ஒரு சடங்காக, ஒரு நிகழ்வாக மாறிவிடும், அனுபவமாக இருக்காது, மகிழ்ச்சியோடு போய்விடும், மன நிறைவு கிடைக்காது, அன்பு கிடைக்காது, அமைதி கிடைக்காது, வாழ்வு கிடைக்காது. ஆனால் அதை வாழ்ந்து காட்ட வேண்டியதான் இறைவன் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அதே போன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அமைதியின் அரசராக இருக்கிறார். நாம் செல்லுகிற இடமெல்லாம் அமைதியை கொடுக்க வேண்டும். அதுதான் பார்க்கிறோம். அந்த தீவன தொட்டியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு அங்கு இருந்தவர்கள் அன்னை மரியாளும் சூசையப்பரும் அங்கு இருக்கின்ற இடையர்களும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறார்கள். அன்பு கலந்தோடு இருக்கிறார்கள், ஆசையோடு இருக்கிறார்கள், தேடி வருகிறார்கள், அந்த இறை அனுபவத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். நீங்களும் நானும் அந்த இறை அனுபவத்தை பெற்றிருக்கிறோமா? இதோ ஆண்டவரோடு நாம் இணைந்து இருக்கிறோமா? இதோ நாம் நெருங்கி வருகிற போது, அருகாமையில் வருகிற போது அந்த இடையர்களை போல மகிழ்ச்சியோடு இருக்கிறோமா? அந்த மகிழ்ச்சி என்பது நமக்கு தேவை. அந்த மகிழ்ச்சி இருந்தால்தான் நாம் கொண்டாடுகின்ற கிறிஸ்துமஸ் ஒரு அர்த்தமுள்ள ஒரு கிறிஸ்துமஸாக இருக்கும். இல்லை என்றால் இது ஒரு பெயரளவு கிறிஸ்துமஸாக மாறிவிடும். மூன்றாவதாக, இறைவன் உள்ளத்தில் பிறக்க வேண்டும் என்றால் என்னிடம் இறைவன் ஏற்றுக்கொள்கின்ற என்னுடைய ஆண்டவர் இதை நம்மிடையே ஒரு இறைவாக்கினர் தோன்றியிருக்கிறார். இதோ இவர் இம்மானுவேல் என்று அழைக்கப்படுகிறார், கடவுள் நம்மோடு என்று சொல்கிறார். எனக்காக வந்திருக்கிறார், என்னில் ஒருவராக வந்திருக்கிறார், என்னை மீட்டெடுக்க வந்திருக்கிறார், என் சாயலாக வந்திருக்கிறார். அவரை நான் பிரதிபலிக்க வேண்டும் என் வாழ்விலே. வெறும் கேட்பது மட்டுமல்ல, வெறும் பேசுவது மட்டுமல்ல, செயலில் காட்ட வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். அந்த வாழ்க்கை தான் மிக மிக முக்கியமானது. அவர் வாழ்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிலே பிறந்து நம்மோடு வாழ்ந்து நம்மிலே வழிநடப்பார். இயேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு குழந்தையாக ஒரு தீவன தொட்டியிலே கிடத்தப்பட்டு துணியிலே சுற்றப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். துணி என்பது பாவத்தின் அடையாளம். பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். அங்கே ஆதாம் ஏவாள் தவறு செய்கிறார்கள். ஆண்டவர் கொடுத்த கனியை அவர்கள் உண்ணாமல் சாத்தான் கொடுத்த இந்த கனியை உண்ணுகிறார்கள், பாவம் செய்கிறார்கள், தங்களுடைய ஆடை இழந்து விடுகிறார்கள். அதே போன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் ஆடை இழந்து நம்மையெல்லாம் மீட்டிருக்கிறார். அதுதான் பார்க்கிறோம். அங்கே குழந்தை இயேசு பாலன் அங்கே தீவன தொட்டியிலே துணிகளிலே பொதியப்படுகிறார் என்று பார்க்கிறோம். அப்படி என்றால் அவர் காப்பாற்றப்படுகிறார். உங்களை என்னையும் காப்பாற்ற அவர் தன்னை இழந்திருக்கிறார். நம்முடைய வாழ்விலே இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, குழந்தை இயேசு பிள்ளையை நம்முடைய உள்ளத்திலே வரவேற்கின்றவர்களாக இருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த பண்புகளை கொண்டிருப்போம். ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி இதோ குழந்தை இயேசு பாலன் என் மத்தியிலே பிறந்திருக்கிறார். என் உள்ளத்திலே வர நான் என்ன செய்ய வேண்டும்? என் இல்லத்திலே வர நான் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நாம் அவரை வரவேற்க வேண்டும். அதற்கு என் உள்ளத்தை நான் திறக்க வேண்டும், என் மனதை திறக்க வேண்டும், எண்ணத்தை திறக்க வேண்டும், என் வாழ்க்கை பாதையை மாற்ற வேண்டும். நான் எப்பொழுதும் ஒரே ரொட்டீன் லைஃப், ஒரே ஒரு நேர்கோட்டிலே போய் கொண்டிருக்கிறோம். அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றுகின்றார். என்னுடைய வாழ்வு பலருக்கும் பல விதங்களிலும் மகிழ்ச்சி கொடுப்பதாக இருக்க வேண்டும், வாழ்வு கொடுப்பதாக இருக்க வேண்டும். ஆண்டவரை நெருங்கி வர வேண்டும். இரக்கமே உருவான இறைவா, இதோ நீர் எங்கள் மத்தியிலே பிறந்து எங்களிலே ஒருவராக இருக்கிறீர். உம்மை போல நாங்களும் மகிழ்ச்சியாக மன நிறைவோடு மற்றவர்களிடம் அன்பு செய்து வாழ வரம் தாரும். ஆமென்.